ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் சாவித்ரி பேசுகிறேன். இன்றைக்கி வீடியோவில் fifty rupees weekly money saving challenge two thousand twenty four தான் பார்க்க போகிறோம். ஐம்பது ரூபாவை நம்ம இருபத்தஞ்சி நாள் சேவ் பண்ணாவே பதினஞ்சாயிரம் ஈஸியாக சேவ் பண்ண முடியும். இதுவே வந்து நம்ம ஒரு வருடம் சேவ் பண்ணும் பொழுது வாரத்துக்கு அஞ்சு நாள் வீதம் நம்ம எவ்வளோ சேவ் பண்ணியிருப்போம்னா ரெண்டு லட்சத்தி பத்தாயிரம் சேவ் பண்ண முடியும். அது எப்படின்னு பார்க்கலாம். சேவிங்ஸுன்னு சொன்னாவே நம்ம ஞாபகத்துக்கு இப்போல்லாம் வரது பார்த்திங்கன்னா சேவிங் ரூல் தான் ஞாபகத்துக்கு வரும். ஐம்பது, இருபது, முப்பது. நம்ம வாங்குகிற வருமானத்திலேருந்து முப்பது பர்சன்டேஜை சேவிங்ஸாக எடுத்து வைக்கணும் அப்படின்றது தான். ஆனால் எத்தனை பேர் நம்ம அந்த முப்பது பர்சன்டேஜ் சேவிங்ஸை எடுத்து வைக்கிறோம் அப்படின்னா அது ஒரு கொஸ்டின் மார்க்கு தான். ஏன்னா எல்லாரும் வந்து அந்த சேவிங் ரூலை ஃபாலோ பண்ணி எடுத்து வைக்கிறது கிடையாது. அவங்க கையில் கிடைக்கிற பணத்தை அல்லது வந்து அவங்க தேவைகள் போக மீதி இருக்கிற பணத்தை தான் சேவிங்ஸாக எடுத்து வைக்கிறாங்க. அது மாதிரி இருக்கிற சூழ்நிலையில் மாத சம்பளம் வாங்குறவங்களாலே முப்பது பர்சன்டேஜ் எடுத்து வைக்க முடியாத சூழ்நிலையில் தினச்சம்பளம் வார சம்பளம் வாங்குறவங்க இது மாதிரி சேவிங் ரூலை ஃபாலோ பண்ணுவாங்களா அப்படின்னா கண்டிப்பாக முடியாது தான். ஏன்னா வந்து தினச்சம்பளம் வார சம்பளம் வாங்குறவங்களுக்கு பர்மனெண்ட்டாக வேலை இருக்காது. ஒரு வாரம் வேலை இருக்கும், ஒரு நாள் வேலை இருக்கும், இது மாதிரி தான் இருக்கும். அப்படி இருக்கிற சூழ்நிலையிலும் சேவ் பண்ணணும் அப்படின்னா நம்ம வாங்குகிற வருமானத்திலேருந்து சின்ன பணத்தை நம்ம எடுத்து வைக்கணும். அப்படி எடுத்து வச்சா மட்டும்தான் நம்மளால் தினச்சம்பளம் வார சம்பளம் வாங்குறவங்களால சேவ் பண்ண முடியும். அப்படி இருக்கிற சூழ்நிலையில் நம்ம தினச்சம்பளம் வார சம்பளம் வாங்குறவங்க நம்ம ரூல்ஸை ஃபாலோ பண்ணி எடுத்து வைக்க முடியலன்னா நம்மளுக்குன்னு ஒரு ப்ரொசீஜரை ஃபாலோ பண்ணிக்கணும். இந்த நாளைக்கு இவ்வளோ அமௌண்ட் எடுத்து வைக்கணும், இந்த வாரம் இவ்வளோ அமௌண்ட் எடுத்து வைக்கணும்னு சொல்லி நம்ம ஒரு ப்ரொசீஜரை ஃபாலோ பண்ணால் மட்டும்தான் நம்மளால் சேவ் பண்ண முடியும். அது மாதிரி தினச்சம்பளம் வார சம்பளம் வாங்குறவங்க நீங்கள் சேவ் பண்ணணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த சேவிங்ஸை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா வந்து நம்மளுக்கு வேலை இல்லையானாலும் ஒரு சிறிய அமௌண்ட்டு சேவிங்ஸாக நம்ம கண்டிப்பாக பண்ணுவோம். அதுக்கு வந்து இது மாதிரி ஒரு டேப்லெட் காலம் போட்டுக்கணும். அமௌண்ட்டு டேஸு நம்ம வந்து ஐந்து வாரமாக பிரிச்சிருக்கோம். இருபத்தஞ்சி நாளில் நம்ம பதினஞ்சாயிரம் சேவ் பண்ண போகிறோம். அதுக்கு வந்து இது மாதிரி நம்ம வாரம் ஒன்றுலேருந்து வாரம் அஞ்சு வரையும் டேப்லெட் காலம் போட்டுக்கணும். நம்ம வாரத்தில் அஞ்சு நாள் மட்டும்தான் சேவிங்ஸே எடுத்து வைக்க போகிறோம். மற்ற நாளில் நம்ம சேவிங்ஸே எடுத்து வைக்க போகிறதில்ல. மற்ற ரெண்டு நாள் வந்து நம்மளுக்கு தேவை என்னென்ன இருக்கோ அதுக்கெல்லாம் நம்ம பணத்தை எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். அஞ்சு நாளுக்கு மட்டும் நம்ம சேவிங்ஸை எடுத்து வச்சோம்னா ஒரு பக்கம் சேவிங்ஸும் ஆகிக்கிட்டு இருக்கும், இன்னொரு சைடு வந்து பார்த்திங்கன்னா நம்ம தேவைகளெல்லாம் நிறைவேற்றிக்கின மாதிரி இருக்கும். தினச்சம்பளம் வார சம்பளம் வாங்குறவங்க நம்ம வந்து சேல்ரி வந்த உடனே முதல்ல இந்த நாளைக்கு எவ்வளோ அமௌண்ட் எடுத்து வைக்கணும் அல்லது இந்த வாரத்துக்கு எவ்வளோ அமௌண்ட் எடுத்து வைக்கணும்னு பார்த்து எடுத்து வச்சுட்டு மீதி இருக்கிற பணத்தை நம்ம சேவ் பண்ணால் கண்டிப்பாக நம்மளாலேயும் சேவ் பண்ண முடியும். இப்போது நம்ம ஐம்பது ரூபாவை சேவிங்ஸாக சேலஞ்ச் பண்ண போகிறோம். ஒரு வாரத்துக்கு நம்ம ஐம்பது ரூபா நான் சொல்கிற மெத்தடில் நீங்கள் எடுத்து வச்சிங்கன்னா இருபத்தஞ்சி நாளில் பதினஞ்சாயிரம் சேவ் பண்ண முடியும். இந்த டேப்லெட் காலத்தில் நம்ம எப்படி ஐம்பது ரூபாவை எடுத்து வைக்கலாம், இருபத்தஞ்சி நாளில் பதினஞ்சாயிரம் ரூபாய் எப்படி சேவ் பண்ணலாம், ஒரு வருஷத்துக்கு ரெண்டு லட்சத்தி பத்தாயிரம் எப்படி சேவ் பண்ணலாம் அப்படின்றத பார்க்கலாம். ஐம்பது ரூபாவை நம்ம சேவிங்ஸாக எடுத்து வைக்க போகிறோம். தினமும் சேவ் பண்ண போகிறேன் அப்படின்றவங்க இது மாதிரி நீங்கள் சேவ் பண்ணி பாருங்கள். ஐம்பது ரூபாய் முதல் வாரம் முழுசும் நம்ம ஐம்பது ஐம்பது ரூபாவாக அஞ்சு நாளும் எடுத்து வைக்கணும். முதல் நாள்லேருந்து ஐந்தாவது நாள் வரை. ரெண்டாவது வாரம் பார்த்திங்கன்னா ரெண்டு இன்ட்டு ஐம்பது நூறு ரூபாவாக ஒவ்வொரு நாளும் எடுத்து வைக்கணும். மூணாவது வாரம் மூணு இன்ட்டு ஐம்பது நூற்றி ஐம்பதாக எடுத்து வைக்கணும். நாலாவது வாரம் நாலு இன்ட்டு ஐம்பது இரநூறு ரூபாவாக எடுத்து வைக்கணும். அஞ்சாவது வாரம் அஞ்சு இன்ட்டு ஐம்பது இரநூத்தி ஐம்பது ரூபா ஒவ்வொரு நாளும் எடுத்து வைக்கணும். இது மாதிரி வந்து தினமும் நீங்கள் எடுத்து வைக்கலாம். தினச்சம்பளம் வாங்குறவங்க அல்லது வந்து மாத சம்பளம் வாங்குறவங்க தினமும் உங்கள் செலவுலேருந்து நீங்கள் தினமும் இது மாதிரி எடுத்து வைக்கலாம். தினச்சம்பளம் வாங்குறவங்க. இதே வார சம்பளம் வாங்குறவங்க எப்படி எடுத்து வைக்கலாம்னா, முதல் வாரம் இறுதியில் எவ்வளோ எடுத்து வைக்கணும்னா இரநூத்தி ஐம்பது ரூபாய் எடுத்து வைக்கணும். இரண்டாவது வாரம் இறுதியில் ஐநூறுரூபாய் எடுத்து வைக்கணும். மூன்றாவது வார இறுதியில் எழுநூற்றி ஐம்பது ரூபாய். நாலாவது வாரம் இறுதியில் ஆயிரம் ரூபாய். அஞ்சாவது வாரம் இறுதியில் ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பது ரூபாய் எடுத்து வைக்கணும். இது மாதிரி வந்து வார சம்பளம் வாங்குறவங்க வார இறுதியில் நம்ம வாங்குகிற சேலரியிலேருந்து இது மாதிரி வாரமான அமௌண்ட்டை எடுத்து வைக்கணும். அப்படி எடுத்து வைக்கும் பொழுது இருபத்தஞ்சி நாளில் உங்களால் மூவாயிரத்தி எழுநூற்றி ஐம்பது ரூபாய் சேவ் பண்ண முடியும். பதினஞ்சாயிரம் இருபத்தஞ்சி நாளில் சேவ் பண்ணலான்னு போட்டிருக்கீங்க. ஆனால் வந்து பதினஞ்சு நாளில் மூவாயிரத்தி எழுநூற்றி ஐம்பது ரூபாய் தான் சேவ் பண்ண முடியுதே, எப்படி பதினஞ்சாயிரம் சேவ் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பதினஞ்சாயிரம் சேவ் பண்ணோன்னா இது மாதிரி நம்ம ஒரு சிறிய சிறிய அமௌண்ட்டை வார இறுதியில் எடுத்து வச்சா நம்ம வந்து கம்மியாக தான் சேவ் பண்ண முடியும். நம்ம வார சம்பளம் வாங்குறவங்க பார்த்திங்கன்னா ஒரு வாரத்துக்கு நாலாயிரம் ரூபாயிலேருந்து எட்டாயிரரூபா வாங்குறவங்க கூட இருக்கிறாங்க. அப்படி இருக்கிற சூழ்நிலையில் நம்ம பெரிய அமௌண்ட்டை எடுத்து வச்சா மட்டும்தான் நம்மளால் வந்து சேவ் பண்ண முடியும். இது மாதிரி நம்ம குறைவாக வாரமான எடுத்து வச்சா மூவாயிரத்தி எழுநூற்றி ஐம்பது ரூபாய் தான் சேவ் பண்ண முடியும். இதுவே வந்து என்னால் டபுளாக எடுத்து வைக்க முடியுங்க அப்படின்றவங்க நீங்கள் டபுளாக எடுத்து வச்சிங்கன்னா எவ்வளோ சேவ் பண்ணியிருப்பீங்கன்னா, முதல் வாரம் ஐநூறுரூபாவை எடுத்து வைக்கணும், ரெண்டாவது வாரம் ஆயிரம் ரூபாய், மூணாவது வாரம் ஆயிரத்தி ஐநூறுரூபா, நாலாவது வாரம் ரெண்டாயிரம் ரூபாய், அஞ்சாவது வாரம் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபா. டபுளாக எடுத்து வச்சிங்கன்னா நீங்கள் ஏழாயிரத்தி ஐநூறுரூபா இருபத்தஞ்சி நாளில் சேவ் பண்ணுவீங்க. இதுவே வந்து என்னால் வந்து இதை விட அதிகமாக சேவ் பண்ண முடியும் அப்படின்றவங்க ட்ரிப்புளாக எடுத்து வைங்க. அப்படி ட்ரிப்புளாக எடுத்து வச்சா எவ்வளோ வரும்னு பார்க்கலாம். முதல் வார இறுதியில் எழுநூற்றி ஐம்பது ரூபா, இரண்டாவது வார இறுதியில் ஆயிரத்தி ஐநூறுரூபா, மூன்றாவது வார இறுதியில் ரெண்டாயிரத்தி அறநூற்றி ஐம்பது ரூபா, நாலாவது வார இறுதியில் மூணாயிரம் ரூபா, அஞ்சாவது வார இறுதியில் மூவாயிரத்தி எழுநூற்றி ஐம்பது ரூபா. இது மாதிரி வந்து ட்ரிப்புளாக எடுத்து வச்சிங்கன்னா இருபத்தஞ்சி நாளில் நீங்கள் பதினோராயிரத்தி இரநூத்தி ஐம்பது ரூபா சேவ் பண்ணுவீங்க. இதுவே வந்து எனக்கு எட்டாயிரம் ரூபாய்க்கு மேலே நான் வாங்குகிறேன், எட்டாயிரம் ரூபாய் வாங்குகிறேன் வாரமான அப்படின்னா நீங்கள் இது மாதிரி எடுத்து வைங்க. முதல் வார இறுதியில் ஆயிரம் ரூபாய், ரெண்டாவது வார இறுதியில் ரெண்டாயிரம் ரூபாய், மூணாவது வார இறுதியில் மூணாயிரம் ரூபாய், நாலாவது வார இறுதியில் நாலாயிரம் ரூபாய், அஞ்சாவது வார இறுதியில் அஞ்சாயிரம் ரூபாய். இது மாதிரி நீங்கள் எடுத்து வச்சிங்கன்னா இருபத்தஞ்சி நாளில் உங்களால் பதினஞ்சாயிரம் ரூபாய் ஈஸியாக சேவ் பண்ண முடியும். நீங்கள் கேல்குலேஷனாக சொல்லிடுறீங்க, ப்ராக்டிக்கலாக பார்க்கும் பொழுது இதெல்லாம் வந்து சாத்தியம் இல்லை அப்படின்னு சொல்லி நம்ம வந்து அதே மாதிரியே சொல்லிக்கிட்டு இருந்தால் அது மாதிரி தான் சொல்லிக்கிட்டு இருப்போம். நம்ம வந்து நிறைய சாக்ரிஃபைஸ் பண்ணோம். நம்ம ட்ரெஸ்ஸுலேருந்து நம்ம வாங்குகிற ஒவ்வொரு திங்ஸையும் பார்த்து பார்த்து வாங்கினா மட்டும்தான் நம்மளால் வந்து சேவ் பண்ண முடியும். இப்போல்லாம் பார்த்திங்கன்னா வார சம்பளம்லாம் நிறைய தான் இருக்குது. அப்படி இருக்கிற சூழ்நிலையில் நம்ம வார சம்பளம் வந்தோடனே முதல் வாரம் ஒரு ஆயிரம் ரூபாய் எடுத்து வச்சுட்டு ஏழாயிரம் ரூபாய்க்கு நீங்கள் உங்கள் செலவுகளை பாருங்கள். ரெண்டாவது வாரம் வந்து ரெண்டாயிரம் ரூபாய் எடுத்து வச்சுட்டு மீதி இருக்கிற செலவுகளை பாருங்கள். நம்மளால் வந்து சேவ் பண்ண முடியும். நம்ம எல்லா செலவையும் பண்ணிவிட்டு நான் ஆயிரம் ரூபாய் எடுத்து வைக்கணும் வார இறுதியிலன்னு நீங்கள் ட்ரை பண்ணிங்கன்னா முடியவே முடியாது. எப்போவுமே நம்ம வந்து சேல்ரி வாங்கிக்கிட்டு வந்த உடனே சேவிங்ஸை எடுத்து வச்சுருங்க. மீதி இருக்கிற அமௌண்ட்டை நீங்கள் இதில் தான் நம்ம வீட்டை ரன் பண்ணோன்னா அதுக்கேற்ற மாதிரி உங்கள் மைண்டு கேல்குலேஷன் பண்ணிடும். அதுக்கேற்ற மாதிரி நீங்களும் செலவு பண்ணுவீங்க. ஒரு வருஷத்துக்கு முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாள் நம்ம இருபத்தஞ்சி இருபத்தஞ்சாக பிரித்தா பதினாலு புள்ளி ஆறு வரும். அதாவது பதினாலு இருபத்தஞ்சி முந்நூற்றி ஐம்பது, மீதி பதினாறு நாள் வந்து நம்ம எடுத்துக்க வேணாம். அப்போது பதினாலு இன்ட்டு இருபத்தஞ்சி நாளுடைய அமௌண்ட்டு பதினஞ்சாயிரம். அப்படி பதினஞ்சாயிரம் நம்ம வந்து பதினாலு வாட்டி சேவ் பண்ணோம்னா ஒரு வருஷத்துக்கு ரெண்டு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய் சேவ் பண்ண முடியும். இதுவே நீங்கள் வந்து மாதமான ஒரு பதினஞ்சாயிரம் அக்கௌண்ட்டில் போடணுன்னு சொல்லி நீங்கள் ட்ரை பண்ணுங்களாம், கண்டிப்பாக முடியாது. ஆனால் இது மாதிரி நம்ம பிரித்து பிரித்து நம்ம சேவ் பண்ணி அதை இருபத்தஞ்சி நாளைக்கு ஒரு முறை, மாதத்துக்கு ஒரு முறை எடுத்துகிட்டு போய் நீங்கள் பேங்க்கில் போட்டு வாங்க. கண்டிப்பாக வந்து உங்களால் ரெண்டு லட்சத்தி பத்தாயிரம் ஒரு வருஷத்துக்கு சேவ் பண்ண முடியும். இந்த சேவிங்ஸை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களால் சேவ் பண்ண முடியுதா முடியலையான்னு சொல்லிட்டு. இந்த சேவிங் பார்த்திங்கன்னா ஐம்பது ரூபா வீக்லி சேவிங் சேலஞ்சு. நம்ம சேனலில் பார்த்திங்கன்னா பத்து ரூபா இருபது ரூபா சேவிங் சேலஞ்சும் போட்டிருக்கேன். உங்கள் சேல்ரி குறைவாக இருக்குது இல்லை அதிகமாக இருக்குன்னா அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் அமௌண்ட்டை செலக்ட் பண்ணி அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் சேவிங்ஸை ஸ்டார்ட் பண்ணுங்கள். உங்களாலையும் சேவ் பண்ண முடியும். இது மாதிரி சேவ் பண்ணுற அமௌண்ட்டை நம்ம கோல்டாக கூட வாங்கி வைக்கலாம். இப்போல்லாம் ஐநூறுரூபாக்கே கோல்டு கிடைக்கிது. நீங்கள் வந்து மில்லிகிராம் கணக்கில் வாங்கி நீங்கள் சேவ் பண்ணி வைக்கலாம். அல்லது வந்து நீங்கள் போஸ்ட் ஆஃபீஸில் பேங்க்கில் வந்து போட்டு வரலாம். இந்த சேவிங்ஸ் வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா என் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you friends.